கேப்டன் அவர்கள் நம்மோடு இன்றைக்கு இல்லாமல் இருப்பது குடும்பத்திலே சொந்த அண்ணனை இழந்தது போல அந்த உணர்வை நமக்கு கொடுக்கிறது. குறிப்பாக மொத்த தமிழர்களும் அவர் மீது பாசம் கொண்டிருந்தாலும் கொங்கு மண்டலத்தில் இருக்கிற மக்கள் கொஞ்சம் அதிகமாகவே பாசம் கொண்டிருந்தார்கள் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். ஒரு மனிதனுக்கு உலகளாவிய பல பட்டங்கள் கொடுக்கப்படலாம், ஆனால் நல்ல மனிதர் என்ற பட்டம் மக்கள் தான் கொடுக்க வேண்டும். அவருடைய அரசியலிலே எதிர்நிலையிலே இருந்தவர்களும் திரைத்துறையிலே எதிர்நிலையிலே இருந்தவர்களும் கூட மரியாதையோடு மதிப்போடு கேப்டன் அவர்கள் மிகவும் நல்ல மனிதர் என்று சொல்லுகிற அந்த பட்டத்தை கேப்டன் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே பெற்றிருந்தார். மொத்த தமிழர்களும் பாசம் வைத்திருந்த ஒரு நல்ல மனிதரை இன்றைக்கு நாம் இழந்திருக்கிறோம். ஒரு நல்ல மனிதனுக்கு அடையாளம் பக்கத்தில் இருப்பவர்கள் பசியோடு இருக்கும் பொழுது உண்ணுவதற்கு மனம் வராததுதான். அப்படி கேப்டன் அவர்கள் யாராக இருந்தாலும் பசியோடு இருக்கக்கூடாது என்பதிலே குறியாக இருந்தவர்.
நடிகர் சங்க கட்டடம் நம்மளுக்கு கிரவுண்டு கலைவாணர் எம்.எஸ்.
அனைவரையும் சமமாக பார்த்தவர்.
கிருஷ்ணன் அவர்கள் கட்டடத்தை வாங்கி கொடுத்தாங்க.
அவருடைய அரசியல் பயணத்திலே
புரட்சி தலைவர், நடிகர் திலகம், லட்சிய நடிகர் திரு ஜெமினி கணேசன்லாம் சேர்ந்து அந்த ஒரு கட்டடத்தை உருவாக்குனாங்க.
எவ்வளவு பரபரப்பாக வந்தார் என்பது எல்லோருக்குமே தெரியும்.
அந்த நடிகர் சங்கம் கடனா இருக்கும்போது அந்த கடனை அடைத்து மேற்கொண்டு பேங்க்ல வைப்பு வையும் வைத்தது நம்மளுடைய புரட்சி கலைஞர், நம்மளுடைய கேப்டன்,
அவருடைய உடல் நிலையும் சில மாறுபட்ட கருத்துக்களும் இல்லாமல் இருந்திருந்தால் தமிழகத்தினுடைய அரசியலிலே ஒரு மாற்று சக்தியாக வந்திருப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதிலே எந்த ஐயப்பாடும் அல்ல.
நம்மளுடைய ரோஜா கம்பெனி அண்ணன் சொன்ன மாதிரி இந்த நடிகர் சங்க கட்டடத்திற்கு நிச்சயமாக தலைவர் கேப்டன் பேரை வைக்கணும்னு இது மூலமாக நாங்க கோரிக்கை வைக்கிறோம்.
இதை நான் மட்டுமல்ல, அனைவரும் கொண்டிருக்கிற கருத்தாக பார்க்கப்படுகிறது.
தயவு செய்து அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு நடிகர் சங்க கட்டடத்திற்கு கேப்டன் பெயரை வைக்க நாங்க தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படி அனைத்து மக்களும் பாசத்தோடு அன்போடு அவர் மீது வைத்திருந்த அந்த மரியாதையை இன்றைக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்ததாக தலைவர் கேப்டனை வைத்து தளபதி நிரஞ்சன் அவர்கள் சிகே கம்பைன் திரைப்பட தயாரிப்பாளர் நடிகர் அவர்கள் திரு ஞானவேல் சார் அவர்கள்
மொத்த தமிழகமும் இன்றைக்கு அவரை இழந்து வேதனையிலே இருக்கிறது என்பதை நாம் 2 நாட்களாக உணர முடிகின்றது.
தேமுதிகவினுடைய எந்த கோரிக்கையும் இல்லாமல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக முழு அரசு மரியாதையோடு கேப்டன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படும் என்று அறிவித்ததை வரவேற்கின்றோம். அதே போல இன்றைக்கு இவ்வளவு ஒரு நல்ல மனிதரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தாருக்கும் தேமுதிகவினுடைய அனைத்து தம்பிமார்களுக்கும் அவர் மீது பாசம் கொண்டிருக்கிற அனைத்து தமிழர்களுக்கும் இந்த நேரத்திலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக எங்களுடைய அனுதாபத்தையும் ஆறுதலையும் இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம்.
அவரோட உழைப்புல எல்லாரையும் ஒன்று சேர்த்து இந்த நடிகர் சங்கத்துக்கு ஒரு நல்ல அடையாளத்தை ஏற்படுத்தினாரு.
இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், அந்த இயக்கத்தினுடைய தொண்டர்களால் கேப்டன் என்று அழைக்கப்பட்ட
களமே கொண்டு வந்தாரு. அந்த கேப்டன் இழந்துட்டோம். இன்னைக்கு இல்ல, என்னைக்கோ இழந்துட்டோம். Very very genuine from heart. எப்பயும் என்னைக்குமே எல்லாருக்கும் பெரியவங்களா இருக்காரு.
மரியாதைக்குரிய அன்பு சகோதரர், அன்பு நண்பர் விஜயகாந்த் அவருடைய மறைவு இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தளவில் ஒரு பேரிழப்பு.
சொல்லுவாங்க, ஒரு படத்தை ஒத்துக்கிட்ட பிறகு யாருன்னா குதிக்க சொன்னாலும் குதிச்சிருக்காரு. சில பேர் கேட்போம், எப்படி ஆக்டர் ஒரு ஆக்டர் பார்த்தாரு, அதுக்கப்புறம் அவர் வந்து ஏன் எதுக்குன்னா கேட்கவே மாட்டாருன்னு எதுவும் யோசிக்காம செய்வாரு.
இன்னும் சொல்லப்போனால் அந்த குடும்பத்திற்கும் அந்த தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களுக்கும் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கின்ற இந்த நிகழ்வுக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் நேற்றைய தினம் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் முன்னாள் முதலமைச்சர், இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்.
அந்த குணம் வந்து இல்லை, நிறைய பேருக்கு இல்லை. ஆல்வேஸ் மிஸ் இவர் சொல்ற மாதவிக்கு எத்தனை உயிர்கள் எடுத்துக்கணும் தெரியல. ஆனா ஒரே ஒரு சின்ன ஆறுதல், எங்க கேப்டன் மோட்சம் அடைந்திருப்பார்
தொடர்ந்து நாங்களும் எங்களுடைய வருத்தத்தையும் அஞ்சலியையும் பதிவு செய்வதற்காக இன்றைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கின்றோம்.
நிச்சயமாக நல்ல உள்ளத்தோட. வாழ்க கேப்டன், always live long. Love you.
Captain Vijayakanth என்றால் அன்பு, பண்பு, மரியாதை, மனித நேயம், ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை தன்னுடைய இறுதி மூச்சு வரை அவர்களுடைய வருங்காலம் பெருக உழைத்த தலைவர், தமிழகத்தினுடைய மிகப்பெரிய கலைஞன், அரசியல் கட்சியினுடைய மிகுந்த மரியாதைக்குரிய தலைவராக தன்னுடைய கடின உழைப்பால் படிப்படியாக உயர்ந்து தமிழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவருடைய ஸ்தானத்தை அடைந்த பெருமை அவர்களுக்கு உண்டு. மறைந்த மக்கள் தலைவர், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஐயா GK Moopanar அவர்களோடு மிகுந்த மரியாதையோடும் அன்போடும் பழகியவர்கள். பல நேரங்களிலே அவர்களால் அன்பு பாராட்டப்பட்டவர். கேப்டன் அவர்களுடைய திருமணம் ஐயா GK Moopanar அவர்களது தலைமையிலே நடந்ததை நான் இந்த நேரத்திலே நினைவு கூற விரும்புகிறேன். 2016ஆம் ஆண்டு தமிழகத்தினுடைய மூன்றாவது அணியினுடைய தலைவராக கேப்டன் அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொண்டு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக நான் அந்த கூட்டணியில் செயல்பட்டதை பெருமையோடு இன்று நினைவு கூற விரும்புகிறேன். கூட்டணி கட்சி தலைவருக்கும் கூட்டணி கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் அவர் கொடுத்த மரியாதையும் அன்றைக்கு கொடுத்த ஆதரவும் மறக்க முடியாதது என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு நல்ல மனிதரை, ஒரு நல்ல கலைஞரை, ஒரு சிறந்த அரசியல் தலைவரை இன்றைக்கு தமிழகம் இழந்து நிற்கிறது. கேப்டன் அவர்களுக்கு துணையாக அவர்களது இறுதி மூச்சு வரை செயல்பட்ட இன்றைய தேமுதிகவினுடைய தலைவர் திருமதி premalatha vijayakanth அவர்களுக்கும், திரு சுதீஷ் அவர்களுக்கும், கேப்டன் அவர்களது அன்பு மகன்களுக்கும், கேப்டன் அவர்களது கட்சியினுடைய மாவட்ட தலைவர்களுக்கும், மாநில நிர்வாகிகளுக்கும், தொண்டர்களுக்கும், மேலும் அந்த கட்சியினுடைய பல்வேறு பொறுப்புகளிலே இருப்பவர்களுக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே இரங்கலை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, கேப்டன் அவர்களது ரசிகர்களை பொறுத்தவரையிலே கேப்டன் என்றால் அவர்களுக்கு கேப்டன் தான். மீளாத துயரிலே இருக்கின்ற அவர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை இந்த நேரத்திலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய அருமைக்குரிய கேப்டன் அவர்கள் விடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நிலையில ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் உறவுகளும் மிகப்பெரிய சோகத்திலே இருக்கிறார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள், மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்கள் இறந்தபோது எத்தகைய சோகமான நிலை தமிழ்நாட்டிலே நிலவியதோ அதே போன்ற ஒரு நிலை இப்போதும் நிலவுகிறது என்பதுதான் உண்மை. கேப்டன் அவர்களை பற்றி பல்வேறு அனுபவங்களை பலரும் சொல்வதை வலைதளங்களிலே பதிவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு சூழலுக்கு முன்பாக நானும் கேப்டன் அவர்களும் மலேசியாவுடைய தலைநகர் கோலாலம்பூரில ஒன்றாக சந்தித்து பேசுகிறோம்.
ஆமா சார், தலைவர் கேப்டன் படத்துல நிறைய ஃபைட் பண்ண மாஸ்டர், அதாவது லெஃப்ட் ஃபைட்டு கேப்டனுக்கு வந்து அறிமுகப்படுத்தினது வந்து இந்த மாஸ்டர் தான்.
அந்த நேரத்தில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு கேப்டன் அவர்கள் வர வேண்டும் என்று விரும்பி அவரோடு பல மணி நேரம் உரையாடினேன்.
சூப்பர் சுப்பராய மாஸ்டர் கேப்டனை பத்தி சில நினைவுகள்.
அந்த நேரத்தில் மறைந்த தமிழ்நாட்டுடைய பெரியவர்கள் ஐயா பெரியார், ஐயா காமராஜரை பற்றி அவர் மிகுந்த உயர்வான மதிப்பீடுகளை கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் கலைஞரிடம் போனில் பேசலாமா என்று நான் கேட்டவுடன், நான் எம்ஜிஆரை பார்த்தால் விழுந்து விடுவேன், கலைஞரிடம் பேசினால் விழுந்து விடுவேன் என்று அவர்கள் இருவரின் மீதான அன்பையும் வெளிப்படுத்தினார். அவர் ஒரு கோபக்காரர் என்பது போன்ற ஒரு தோற்றம் வெளிப்படையாக ஏற்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் அந்த கோபம் என்பது ஒரு குழந்தையுடைய கோபத்துக்கு சமமானதுதான். யார் மீது கோபப்படுகிறாரோ அவர் மீதே பரிவு காட்டக்கூடிய ஒரு பண்பாளராக அவர் வாழ்ந்து சென்றிருக்கிறார். தன்னுடைய இளம் வயதில இந்தி எதிர்ப்பு போராட்டத்திலே அவர் பங்கேற்றிருக்கிறார். அவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தபொழுது நடிகர் நடிகைகளெல்லாம் நெய்வேலிக்கு அணி திரட்டி காவிரி உரிமைக்காக போராட்டம் நடத்தினார். ஈழத்தமிழர்கள் மீது அவர் கொண்ட அன்பின் காரணமாகத்தான் அவருடைய முதல் மகனுக்கு விஜய பிரபாகரன் என்ற பெயரையே சூட்டினார். 1992 டிசம்பர் 6ஆம் நாள் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது பத்திரிகையாளர்கள் அதை பற்றி கேள்வி எழுப்புகிறார்கள். அந்த நேரத்தில் இடிக்கப்பட்ட அந்த இடத்துல அந்த மசூதியை கட்டி கொடுப்பதுதான் நியாயம் என்று மதச்சார்பின்மையை பேசியவர் நம்முடைய மரியாதைக்குரிய கேப்டன் அவர்கள். அவரை இழந்து தவிக்கக்கூடிய தேமுதிக தொண்டர்களுக்கும் அருமைக்குரிய சகோதரியார் பிரேமலதா உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தினருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
தலைவர் கேப்டன் அண்ணன் விஜயகாந்தனுடைய மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு.
இன்னைக்கு நம்மளெல்லாம் விட்டு பிரிஞ்ச புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் திரை உலகத்தில் எண்ணற்ற சாதனைகள் செய்திருக்கார்கள்.
கலைத்துறையில் அவர் கால் பதித்த காலம் முதல் ஏழை எளிய உழைக்கும் மக்களின் உரிமை குரலாக தன்னுடைய கதாபாத்திரத்தை ஏற்று வலிமையாக வீரியமாக சமூகத்தின் கடைசி மனிதனுக்காக கலைத்துறையிலே தொண்டாற்றிய அண்ணன் கேப்டன்.
நம்முடைய சூப்பர் மாஸ்டர் சொன்னது போல நிறைய புதிய இயக்குநர்களை உருவாக்கிய ஒரே கலைஞர் புரட்சி கலைஞர் மட்டும்தான்.
அரசியல் துறையிலே அவர் கால் பதித்த நாள் முதல் திரைத்துறையிலே சாதிகளை கடந்து மதங்களை கடந்து மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் தந்த கலைஞர் அண்ணன் கேப்டன்.
அவருடைய கம்பெனியில் அவர் போனீங்கன்னா ராஜ ஒரு சீக்கிரம் எனக்கு தெரியும். டெய்லி 200 பேருக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னா மத்தியானம் சொத்து போட்டு எல்லாம் கொடுப்பாரு.
அந்த மகத்தான மா மனிதர், மனிதாபிமானம் இரக்கத்திற்கு வடிவமாக இருந்த அண்ணன் விஜயகாந்த்.
இறங்கி எல்லாம் கேம்ல ஊசி கட்டி யாரெல்லாம் கூப்பிடுங்களா சொல்லுவாரு. புரட்சி கலைஞருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர் மட்டும்தான் திரையுலகத்துல எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு போட்டு ஒரே மாமனிதர் புரட்சி கலைஞர் அவர்கள் தான்.
அவர் சினம் கொண்ட பொழுதும் கூட யாரையும் அதை காயப்படுத்தியதாகவோ யாரையும் அது வீழ்த்தியதாகவோ வரலாறு இல்லாத அளவிற்கு ஒரு பண்பட்ட மனிதர்.
அவர் இன்னைக்கு நம்மளெல்லாம் விட்டு பிரிஞ்சிட்டாரு. அவருடைய குடும்பத்தாருக்கும் அவர் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன்.
திரைத்துறையில் அவர் வெற்றிகளை சூடினார். அரசியலே வெற்றியின் படிக்கட்டை தொடுகின்ற சமயத்தில் அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு நெருக்கடிகளுக்கு இரையாகி இப்படி மரணித்திருப்பது என்பது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கு பேரிழப்பு. குறிப்பாக ஈழத்தமிழர்களின் நலன்களுக்காக தன் வாழ்நாளெல்லாம் குரல் கொடுத்தவர். தன்னுடைய அன்பு மகனுக்கு பிரபாகரன் என்று பெயர் சூட்டி விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன், மேதகு பிரபாகரன் மீது அளப்பரிய அன்பும் பாசமும் வைத்திருந்த மகத்தான தலைவர். பல்வேறு காலகட்டங்களிலே ஏழை மக்களுக்கு தான் உழைத்து சேமித்த பணத்தை எல்லாம் வாரி இறைத்த மகத்தான ஒரு வள்ளல் குணம் படைத்த அண்ணன் கேப்டன் விஜயகாந்த். அவருடைய மறைவை ஈடு செய்ய முடியாத இழப்பு. அந்நியாருக்கும் தேமுதிகவுடைய ரசிக தொண்டர்கள், உலகம் முழுக்க பரவி வாழ்கிற தமிழ் சமூகம், தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் சார்பாக என் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை நான் பதிவு செய்கிறேன்.